ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ரேஷன் கடையில் போய் ரேஷன்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோஸ் தான். 2 மாதத்துக்கு வந்து ஒரே டைமில் கொடுக்குறாங்க. என்ன ப்ராப்ளம் தெரியல, லாக்டவுன் போட போகிறாங்களா என்னன்னு தெரியல. 2-3 மாதத்துக்கு வந்து இப்போவே கொடுத்துட்டாங்க. இனி வந்து செப்டம்பர் மாதத்துக்கு மேலே தான் வந்து ரேஷன் எடுக்க முடியும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ரேஷன் கடையில் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். சர்க்கரை, கோதுமை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இன்னைக்கு சண்டேனால கொஞ்சம் இன்னைக்கு மழை தான் பேஞ்சுது. ஸோ இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சமையல் பண்ணுற வீடியோஸ் வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன், ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு. ஓகே, ஏன்னா இதுக்கே சரியாக போயிடுச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து வளையல் போட்டேன். நல்லா இருக்கா? இதில் 2 டஜன். பயமா இருக்குதா நான் வளையல் போட? எங்க இன்னொருக்கா சொல்லு. வளையல் போட்டது எனக்கு கேலி பண்ணி பேசுகிறாங்க. ஸோ 2 டஜன், இதில் 2 டஜன், இதில் 2 டஜன் போட்டேன். எனக்கு வளையல் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன், 1.5 டஜன் போட்டிருந்தேன். இந்த கையில் வந்துட்டு இதில் 1.5 போட்டிருந்தேன். இது கரெக்டாக ஒரு வருஷம் முடிய போகுது. ஜூலையில் தான் போன வருஷம் நான் போட்டிருந்தேன். இந்த ஜூன் முடிய போகுது, ஜூலை ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைமில் வந்து நான் வளையல் போட்டிருக்கேன். இது எத்தனை நாளைக்கு இருக்க போகுது தெரியல, 1.5 வருஷத்துக்கு இருக்க போதா என்னன்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு கரெக்டாக வந்து தாங்கும். எனக்கு கை வளையல இப்படி வளையல் போட ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இன்னைக்கு போட்டாச்சு. ஓகே, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மேகம் பாருங்க, கரு கும்முன்னு இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ கரு கருன்னு இருக்குது. மழை எப்போ எப்படி வரும்னு தெரியல. பசங்க கொஞ்ச நேரம் மேலே வந்தாங்க விளையாடுறதுக்கு. நேற்றுக்கு ஈவினிங் கொஞ்ச நேரம் விளையாட்டுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். பசங்க மேலே விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பலூன் விட்டு மேலே காற்றுல பறக்க விட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க, அது ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு விளையாட்டு போட்டுன்னு விட்டாச்சு.
वो मेरा बलून है पिंक वाला, तो वहाँ से कौन चिल्ला रहा है?
क्यों, क्या पहलवान की तरह दिखा रहा है? नाच ले, बारिश आएगा तो नाच ले।
कल संडे है, हाँ?
<laughs> दिखाई दे रहा है अच्छे से।
கீழே வந்துடுவேன்.
चलेगा, मतलब छोटा सा चलाना चाहिए।
காலைல எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு எல்லாம் எடுத்து உதறி போட்டிருந்தேன். ராத்திரி படுத்துட்டு எல்லாம் சரியாக உதறியே போட மாட்டாளுங்க. எல்லாம் உருண்டுக்கிட்டு காசு எதுக்கு எடுத்தாலும் சண்டை தான் அம்மனிங்க. ஒரே ரூமில் படுத்துக்கிறாமா, அதனால வந்து என்ன நேரம் பார்த்தாலும் சண்டை இவங்களுக்கு வந்து ஓயவே மாட்டேங்குது. இந்த மழை சீசனில் இந்த பெட்ஷீட் வர அலாசி, நான் தான் பெட்ஷீட் வந்து வெயில் காலமாக இருந்தாக்கா தினமும் கூட அலசி வச்சிருவேன். ஆனால் இந்த மழை சீசனில் அலசுறதுக்கே பயமாக இருக்குது. இப்போ எல்லாரும் ரெண்டு ரெண்டு பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிறாங்க. இந்த வயிற்று வேறு உச்சா போயிடுறா, அதுக்கு தனியாக பெட்ஷீட் எடுத்து வச்சுக்கிறேன்னா அதனால் வந்து அலாசுறது கூட பயமாக இருக்குது. அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீட்டாக எல்லாம் மடித்து வச்சுட்டு வெளியே தான் வந்தேன். வெளியே வந்து மழை பேஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எனக்கு வெளியே வந்து கழுவி விட்டே தீரணும். தண்ணி ஊற்றி கழுவி விட்டால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அந்த டேபிள் கீழெல்லாம் வந்து தூசியெல்லாம் விழுந்துடும். அதனால் வந்து எல்லாத்தையும் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டால் தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவேன். இல்லைனாக்கா வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அந்த காலிலெல்லாம் வந்து ஒட்டு மண் வந்து இந்த வீட்டு துணி வச்சு தொடச்சனாக்கா தொடச்ச மாதிரி இருக்காது, வீடு க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி விட்டுறது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம்னா அந்த சின்ன சின்ன அந்த உடஞ்ச அதெல்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் இருக்கிற தூசி எல்லாம் மண்ணு கிண்ணெல்லாம் இருந்தால் கூட வெளியே வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி கழுவி விடுறது. பாத்ரூம் கிட்டே எல்லாம் வந்து பைப் தண்ணி போகிறதெல்லாம் இருக்குதா, வாஷிங் மிஷினில் துணி துவைச்சது எல்லாம் வந்து இந்த கார்னரில் விழுந்து விழுந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானும் சரி டைல்ஸ் போடலாம்னு நினச்சாக்கா எனக்கு பயமாக இருக்குது, ஏன்டா செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனையாக இருக்குது. சப்போஸ் நாளைக்கு இடிக்கிறாங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றுமே தெரியல. எங்கே பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடுறதுன்னு எனக்கு புரியல. நினச்சி நினச்சி ஒரே கவலையாக இருக்குது. இங்கே வந்து வீட்டை வேற கட்டிட்டு ஏன்டா இப்படி ஒரு வாழ்க்கை இந்த இடத்துல நமக்கு கிடச்சிது அப்படின்ட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அப்புறம் காலைல கொஞ்சம் மழை பெஞ்சு ஓஞ்சுது. சரி சரி துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சேன்னா மேலே கொஞ்ச நேரம் கொண்டு போய் வெயிலில் காய வச்சோம்னா காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொண்டு வந்து காய வச்சேன். அப்புறம் நான் காய வச்ச நேரம் கொஞ்சம் மழை இல்லை, சரி காற்றுக்கு அப்படியே உணர்ந்துட்டுன்னு சொல்லிட்டு எல்லா துணியெல்லாம் எடுத்து வந்து காய போட்டேன். தூக்கு கயிறெல்லாம் கீழே தொங்கிட்டு வந்துருச்சு. எல்லாம் ரெடி பண்ணாங்க பாருங்க. அப்படியே பனி மூட்டமாக அப்படியே இதாக இருக்குது. இருங்க ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வசந்த குஞ்சு ஏரியான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். பாப்பா தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தா. அப்படியே உங்களுக்கு சொல்லி அந்த இதெல்லாம் காமிக்கிற பார்வை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதைத்தான் நான் சரி கவர் பண்ண பாப்பா பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே பேக் சைடில் பாப்பாவை வந்து காமிக்க சொன்னேன். இது வந்து வசந்த் குஞ்சு ஏரியா. பாப்பா வந்து போகிறது வந்து ஜேனியோ, இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து வசந்த் குஞ்சு. இங்கே பெரிய மால் கூட இருக்குது. ஒரு நாளைக்கு நான் முடிஞ்சால் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
இந்த மரத்தை தொட்டி அந்த மாலை உங்களுக்கு மறைச்சிருச்சு, இல்லைன்னா சாதாரணமாக நல்லா தெரியும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்ட்டு. அப்படியே பனி மூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. மேலே நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். அப்புறம் நான் வந்து துணியெல்லாம் காய வச்சுட்டு கொஞ்சம் வந்து வீடெல்லாம் மேலே எல்லாம் கழுவி விடலாம்னு நினச்சேன். மழை இன்னும் ஸ்பீடாக வந்தால் கழுவி விடலாம் அப்படின்னு நினச்சேன். காலைல வேலையாக இருந்தேன்னா அதனால வந்து மேலே வந்து கழுவி விடவே இல்லை. ரேஷன் கடைக்கு தான் வந்து இந்த ரேஷன் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ 2-3 மாதத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கான ரேஷன் வந்து ஒரே மட்டும் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து கோதுமை வந்து அரைச்ச கோதுமை மாவும் கிடைக்கும், கோதுமையும் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து கோதுமை மாவு வந்து எனக்கு பிடிக்கிறது இல்லை. நானாக வாங்கி அரைச்சி அது யூஸ் பண்ணிக்கிட்டா எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் கழுவி நல்லா நீட்டாக எடுத்து வச்சுக்குவேன். இங்கே வந்து எப்படி வருதுன்னே தெரியாது. தூசி மண் குப்பை எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வருது. அதனால் பிடிக்கிறது இல்லை எனக்கு. உள்ள வந்து குடோனுக்குள்ளே வந்து இந்த குடோனுக்குள்ளே வந்து கோதுமை அப்படியே முழு கோதுமை வச்சுருப்பாங்க. பக்கத்தில் ஒரு குடோன் இருக்குது. அந்த குடோனில் வந்து அரைச்ச கோதுமை மாவு இருக்குது. நான் வந்து சரி மாவு கோதுமையெல்லாம் பார்த்து நம்மளே பிரித்து எடுத்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கோதுமையெல்லாம் வேணுங்கிறத எடுத்து போட்டு எடை போட்டுட்டு இருந்தேன். 25 கிலோ கிடைக்கும் ஒரு மாதத்துக்கு வந்து 25 கிலோ, 2 மாதத்துக்கு 50 கிலோ கிடைக்கும். மாமியார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, நான் வந்து ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். சர்க்கரையும் பாதி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பாதி எனக்கு சக்கரை கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து அரிசி வந்து பச்சரிசி தான் எங்களுக்கு கிடைக்கும், புழுங்கல் அரிசியெல்லாம் கிடைக்காது. இங்கே வந்து இந்திக்காரங்க ஜாஸ்தி பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க. அதனால வந்து பச்சரிசி தான் வாங்கிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். 10 கிலோ வந்து பச்சரிசி கிடைக்கும் ஒரு மாதத்துக்கு. 2 மாதத்துக்கு வந்து 20 கிலோ கிடைக்கும். அப்புறம் எங்கள் மாமியார் வந்து ஒரு 10 கிலோ அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் 10 கிலோ நான் எடுத்துக்கிட்டேன். அவங்க ஏற்கனவே வாங்கிட்டாங்க. எனக்கு கார்டு மட்டும் கொடுத்தாங்க. பில் போட்டு வந்து அந்த இது கார்டு கொடுத்துட்டாங்க. பணமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க சில பேர். கோதுமை இது ரேஷன் எங்களுக்கு பணம் இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம ஊரில் மாதிரி பருப்பெல்லாம் கிடைக்காது, எண்ணெய் இதெல்லாம் கிடைக்காது. எங்களுக்கு வந்து கோதுமை ஒரு 25 கிலோ, பச்சை அரிசி ஒரு 10 கிலோ, சக்கரை கொடுப்பாங்க. இந்த வாட்டி சக்கரை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து சக்கரை 1 கிலோ தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ரேஷனுக்கு வந்து இதுக்கெல்லாம் அரிசி வேணான்னா மாற்றி நாங்கள் வாங்கிக்கலாம். சக்கரை வேணா சக்கரை வாங்கிக்கலாம், கோதுமை வேணால் கோதுமை வாங்கிக்கலாம், கோதுமை மாவு வேணாலும் கோதுமை மாவு வாங்கிக்கலாம். அப்புறம் நானும் வாங்கிட்டேன். எங்கள் ஏரியாவில் வந்து மழை பெஞ்சு எல்லாம் சத சதன்னு இருக்குது. அப்புறம் அரிசி கோதுமை இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் சைக்கிளில் தான் வச்சுட்டு போவேன். என்னால் எல்லாம் தலையிலலாம் தூக்கியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போக முடியாது. கிட்டத்தட்ட 25 கிலோ ஒரு 10 கிலோ வந்து அரிசி ரெண்டும் சேர்த்து 25 கிலோ. இதையும் தள்ளி சார் 25 கிலோங்கிற மாதிரி 25 கிலோ கோதுமை, 10 கிலோ அரிசி, 35 கிலோ சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தள்ளிட்டு வந்துட்டேன். தள்ளிட்டு வந்து இறக்கி வச்சிட்டா வந்து படிக்கட்டுக்கிட்ட இறக்கி வச்சிட்டா பாப்பா வந்து எடுத்துகிட்டு வந்துடுவா.
இந்த சைக்கிள் வந்து பாவம், பாவப்பட்ட ஜீவன். எதுக்கு எடுத்தாலும் இந்த சைக்கிளை தான் வந்து நான் உசுர வாங்குவேன். தண்ணி எடுக்கிறதுலேருந்து எல்லா சாமானும் தூக்கிட்டு வரதுலேருந்து. இதுக்கு சைக்கிள் ஓட்டிட்டு வரலாம் தேவையில்லை, அப்படியே சும்மா தள்ளிட்டு வரதுக்கு மட்டும் தான் இந்த சைக்கிள். அப்புறம் எல்லாம் இறக்கி வச்சிட்டேன். பாப்பாவை கூப்பிட்டு அப்புறம் பாப்பா வந்து எடுத்துகிட்டு போன்னு சொன்னதுக்கப்புறம் அவள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டா. சைக்கிள் உள்ளே எடுத்து நிறுத்தி நிற்கணும், வெளியே வச்சுட்டா திருடிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து இப்போ ஸ்கூல் சென்டர்லாம் லீவ் தான், வாடகைக்கு இருக்கவங்க யாரும் இல்லை. குழந்தைங்க படிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த டியூஷன் சென்டர் மாதிரி வாடகை விட்ருக்கு. நீ 1ஆம் தேதிக்கு மேலேருந்து எல்லாரும் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் சைக்கிள் வெளியே தான் நிற்கும். அப்புறம் பாப்பாட்ட ஒரு பாப்பா வந்து அரிசி எடுத்து தூக்கிட்டு போனால், ஒரு பாப்பா வந்து கோதுமை தான் தூக்கிட்டு போனாங்க. ஏன்னா அங்கேருந்தே டயர்டில் தூக்கிட்டு வருவேன். அதனால் கீழே இவங்க கிட்ட வச்சுட்டா இவங்க எடுத்துகிட்டு போய் மேலே வச்சுருவாங்க. கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டாங்க. அது ஒரு நாளைக்கு சுத்தம் பண்ணி காய வைக்கணும். போயிட்டு வந்த டயர்டில் உட்காந்துருந்தேன், கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். பாப்பா வந்து பாஸ்தா பண்ணியிருந்தா. சரி இந்தாம்மா உனக்கொசரம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கொடுத்தா. சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். இனி தண்ணி பிடிக்க வேற ஓடணும். பாஸ்தா கொஞ்சம் நல்லாவே பண்ணுறா. ரெண்டாவது பாப்பா கொஞ்சம் சமையலெல்லாம் நல்லா பண்ணுவா. பெரிய பாப்பாவுக்கு அவ்வளோ சமையல் தெரியறதில்ல, கொஞ்சமாக தான் செய்வா.
எவ்வளோ?
அம்மா, ஏக் டஜன் அங்கே ஒரு டஜனு 150 ரூபா 60 ரூபா சொல்கிறாங்க.
ஒடுங்கப்பா. தமிழ்நாடு. அந்த கோல்டன்
யார்கிட்ட வாங்கிட்டு வரட்டும்? கோல்டன் இல்லை, எல்லா வளையலுமே.
இது எவ்வளோ?
50 ரூபா தான்.
அரே, யார்கிட்ட வாங்கிட்டு வரட்டும்?
பாப்பாட்ட வாங்கிட்டு வா.
பாப்பாட்ட?
என் புள்ள கிட்ட வாங்கிட்டு வாடியே.
அப்படி சொல்லுங்க, பாப்பாட்ட பாப்பாட்டனா.
ஆ, ஆ.
पूरा एक साल हो गया ना मीना?
हाँ, पिछले सावन पर लाकर डाला था।
अभी मेरून।
हाँ, मेरून डाल रही हूँ। ஊர்லேயே வந்து தங்கச்சி போடுன்னு சொன்னா, நான் வந்து அங்கே விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் தான் போடவே இல்லை. அங்கே வந்து டஜன் வந்து 150 ரூபாய்க்கு பக்கமாக சொல்கிறாங்க, 130, 150 ரூபான்னாங்க. இங்கே வந்து டஜன் வந்து 50 ரூபா தான். அதனால சரி நான் இங்கேயே போட்டுக்கிறேன், போகல நான் ஊர்லேயே போட்டுக்கிறேன், அங்கே கம்மியாக இருக்குது பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ இங்கே அதனால தான் வந்து சரி 2 டஜன் போடலான்னு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் டைட்டாக போட்டோம்னாக்கா வளையல் உடையாது. இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஒரு வழியாக போட்டாச்சு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வண்டி வந்துருச்சு. கேன் வந்து இன்னைக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நேற்றுக்கே வந்து நிறைய பிடிச்சிட்டேன். கேன் ஒரு 15 கேன் பக்கமாக இருந்துச்சு. எல்லா கேனும் எடுத்து வச்சுட்டு பிடிச்சிட்டு இருந்தேன். கேனுங்கெல்லாம் கொஞ்சம் தூர தூரமாக வச்சுட்டாங்க. அந்த கேனெல்லாம் நான் எப்படி பிடிக்கட்டும், நான்லாம் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சரி உன்னது மட்டும் பிடிச்சிக்கொடி, அப்புறம் அவங்க வந்து ஆனால் அவங்க கேன் வேணால் வந்து பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கேனை வந்து தூரமாக வச்சிடுறாங்க, குழந்தைங்கிட்ட வந்து சொல்லி அனுப்பிடுறாங்க. அந்த குழந்தைங்க வந்து அந்த கேனை தூக்க முடியுமா, பிடிக்க முடியுமா? நான் வந்து என்னோட பைப்பை கட்டி நான் இங்கே தண்ணி பிடிக்கிறதே பெரிய விஷயம். ஹிந்திக்காரங்களாம் சில பேர் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மழை தொட்டி வந்து ஜாஸ்தி தண்ணி செலவாகிறதில்ல. ஏன்னா கூலர் வந்து இழுக்கிறதில்ல தண்ணி.
கூட கம்மியாக தான் செலவாகுது. இந்த இல்லைனாக்கா வந்து தண்ணி ஜாஸ்தியாக செலவாகும். வெயில் காலமாக இருந்தாக்கா தண்ணி ரொம்ப செலவாகும். அதனால கேன் வந்து ஜாஸ்தியாக எடுத்துகிட்டு இருப்பேன். இப்போ மழை தொட்டி வந்து கேன் தண்ணி கம்மியாக தான் செலவாயிட்டு இருக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து கம்மியாக தான் எடுத்தேன். அப்புறம் செவ்வாய்க்கிழமை மறுபடியும் தண்ணி வரும்ல, அப்போ வந்து சரியாக இருக்கும் தண்ணி கரெக்டாக எடுத்து வர்றதுக்கு. அப்புறம் எல்லா தண்ணியும் பிடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு தள்ளிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணி 4 மணி இருக்கும். அப்போ தான் எல்லாம் தள்ளிட்டு வந்தேன். அப்புறம் எல்லா கேனையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். பின்னாடியே வந்து இந்திக்கார பையன் வந்து கேலி பண்ணி பேசிகிட்டு இருந்தான். எல்லாம் தலையெழுத்து இப்படி தண்ணி எடுக்கணும்னு என்ன கஷ்டமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் உன் பொண்டாட்டி மாதிரியே தான்டா எல்லாரும் இருப்பாங்களா, நீ தான்டா உன் பொண்டாட்டி சொகுசா உட்கார வச்சுட்டு எந்த வேலையும் செய்ய வைக்காம வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேலி பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அவன் அண்ணி அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க ஒய்ஃபும் அப்படி செய்து அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. என் வீட்டுக்காரர் முன்னாடி வந்து துப்பட்டா வந்து போட்டுக்குவாங்க. அந்த இந்திக்காரங்களுக்கு வந்து ஒரு மரம் மாதிரியே வச்சு நம்ம கூட பழகுவாங்க. அந்த விஷயம் எனக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கும். அப்புறம் வந்து எல்லா கேனும் தள்ளிட்டு வந்து வச்சிட்டேன். நீ நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வந்து தண்ணி எடுக்கணும். தண்ணி எடுக்கிறத பார்த்து நிறையா பேர் சங்கடமாக நினைக்கிறீங்க, ஐயோ எப்படிம்மா தண்ணி எடுக்கிற, பாவம் பாவம்னு சொல்கிறீங்க. எத்தனை நாளைக்குன்னு தெரியல. பாவம் எனக்கு இந்த தண்ணி எடுக்கிறதுனாலயே இந்த இடத்த இடிச்சிட்டா பரவாயில்ல இருக்கணும், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா கேனும் தள்ளிட்டு வந்து வச்சாச்சு. இவ்வளோதான் இன்னைக்கு டே விலாக். இப்படி தான் தண்ணி எடுத்துலேயே போயிடுச்சு எனக்கு.
இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருந்தேன். நிறைய ஈவினிங்கே வந்து வீடியோஸ் கொடுக்கலான்னு தான் இருந்தேன். பட் வந்து அவ்வளோக்கும் நான் சரியாக கவர் பண்ணவே இல்லை. மழை பெய்யுதா, கரண்ட் சில சமயம் போயிடுது வருது, வைஃபை இருக்குது, கனெக்ஷன் இல்லைல்ல, அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வந்து நேற்றுக்கு கொடுக்க முடியல. சரி இன்றைக்கே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வீடியோஸ் பண்ணேன். நேற்றுக்கு எடுத்த வீடியோஸ் எல்லாம் ஷார்ட்ஸில் போட்டேன். இடி இடிக்குது, மழை பேஞ்சாலும் பெய்யும், பயங்கரமாக மழை வந்தாலும் வரும். மாடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் ஆகிட்டா போதும். ஏன்னா மாடி வந்து ரொம்ப நாஸ்தி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ மாடி ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்தது. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு டே விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே சரியா, நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய். எனக்கு இப்படி தூக்கி தூக்கி காமிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. என் ஃப்ரெண்டு போன வருஷம் சொல்லியிருந்தா, அதனால தான் வந்து இங்கடி வளையலே காணோம், கையிலே வளையலே போட முடிகிற முதல்ல இவ்வளோ வளையல் போட்டுப்போ வளையலே போட மாட்டேங்கிறடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நான் சேஞ்ச் பண்ணி வளையலே போட ஆரம்பித்தேன். ஸோ அவளுக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு வளையல் நிறையா போட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே சரியா, சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.